அதனைத் தொடர்ந்து தென் மண்டலங்களுக்கு மதுரையிலும் நடந்து முடிந்திருக்கிறது இன்றைக்கு கோவை சேலம் நாளை திருச்சி விழுப்புரம் என இந்த மண்டல வாரியான சிறப்பு செயற்குழு கூட்டங்களை ஒருங்கிணைத்திருக்கிறோம் இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமல்ல ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை நம்பிக்கையுள்ள மதச்சார்பின்மையின் மீது நம்பிக்கை உள்ள அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்க வேண்டும் என்று நான் அறைகூவல் விடுக்கிறேன் இந்த நாட்டை ஆண்டுகொண்டிருக்கிற பாஜக அரசு தொடர் தாக்குதல்களை அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக நடத்தி வருகிறது இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை என்பதை விட அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தொடர் தாக்குதல்களாகும் எனவே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் அதன் அடிப்படை கோட்பாடாக உயிர்மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மையை பாதுகாக்கவும் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும் மே முப்பத்தோராம் தேதி திருச்சிராப்பள்ளியிலே நடைபெறவுள்ள பேரணியில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன் அது பற்றி இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை அனைத்து தரப்பினரும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று பொதுவான ஒரு அறிவுகளை விடுக்கிறேன் இந்த வழக்கை விரைந்து முடித்த சிபிஐ புலனாய்வு குழுவினருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அதேபோல இந்த தீர்ப்பை வழங்கி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டும் தீர்ப்பாக அமையக்கூடிய வகையில் தீர்ப்பளித்திருக்கிற நீதிபதி அவர்களையும் நான் பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன் கூட்டு பாலியல் வன்புணர்வு என்கிற இந்த குற்றம் தமிழ்நாட்டுக்கே ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்திய குற்றச்செயலாகும் எனவே இதில் ஒருவரும் தப்பிக்க இயலாத நிலையில் வழக்கை சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள் தக்க ஆதாரங்களை திரட்டி இருக்கிறார்கள் அனைவருக்கும் ஆயுள் தண்டனையை வாழ்நாள் சிறை தண்டனையை வழங்கியிருக்கிறார்கள் இந்த தீர்ப்பு நமக்கு மாமருத்தாக இருக்கிறது ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது இதனை வரவேற்கிறோம் இதில் யாரும் வந்து கிரெடிட் எடுக்கிறதுல ஒன்றும் முகாந்திரம் இல்லை அவரவர் செய்ய வேண்டிய கடமையை அரசு அரசு செய்ய வேண்டிய கடமையை செய்திருக்கிறது அவ்வளவுதான் எடப்பாடி அவர்கள் இருந்த காலத்தில் இதை சிபிஐக்கு ஒப்படைத்தார் அவருடைய கடமையை அவர் செய்தார் சிபிஐ இதில் காலம் தாழ்த்தவில்லை அலட்சியப்படுத்தவில்லை மிக பொறுப்புணர்வோடு இந்த வழக்கை நடத்தி முடித்திருக்கிறது அதனால் இந்த தீர்ப்பு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி அளிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது அது யூகமான கேள்வி யூகமான கேள்வி